அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நாங்கள் மூதூரில் இருக்கிற கங்குவேலி என்கின்ற இடத்துல, அது வந்து மூதூர்லேருந்து உள்ளுக்குள்ளே போகணும். உள்ளுக்குள்ளே 8-10 கிலோமீட்டர் கிட்ட போகணும். ஃபுல்லாகவுமே இந்த மணல் வீதிகள் தான். சரியான கிராமப்புறம், இரண்டு பக்கம் வயல்களும் மணல் வீதிகளும். ரொம்ப கஷ்டம். பள்ளங்கள் அது இதுன்றது ஓட முடியாது. ஆனாலும் கஷ்டப்பட்டு அங்கே போகிறாங்க. பாருங்கள் ரோட்டை, அந்த இதுக்கு முன்னுக்கு இப்போ தெரியும் பாருங்கள், அங்கே இருக்கிற அகத்திய மாமுனியர் கோயில். அது அகத்திய மாமுனியும் சிவனும் இணைந்திருக்கிற ஒரு சிறிய ஆலயமாக இருந்தாலும் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். அதாவது அகத்திய மாமுனி வந்து இங்கே இருக்கிற அந்த தீர்த்தத்தில் வந்து தீர்த்தமாடினதாக ஒரு வரலாறு இருக்கிறது. தீர்த்தமாடி சிவனை வழிபட்டதாக. இப்போ நாங்கள் முன்னுக்கு போகிற இந்த கோவிலானது வந்து அகத்திய மாமுனிக்கு சிவனுக்கும் ஒரு இப்போது தான் ஒரு ஆலயம் ஒன்றை உருவாகி கொண்டிருக்கிறார். ஆகையால் முதல் நாங்கள் சென்று அந்த தெரியுது, உங்களுக்கு தெரியும், அந்த கொங்கிரீட் அடிக்கப்பட்டு கோயில் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இப்போதைக்கு நாங்கள் சென்று இங்கே எந்த விசேஷமும் இப்போதைக்கு இல்லை. இங்கு வழிபட்டு விட்டு இந்த கோயிலுக்கு பின்னுக்கு அகத்தியர் சிலைகள், அகத்திய மாமுனி இதை கோயில் லிங்கம் இருக்குதுன்னு சின்ன சிறிதளவாக இங்கு நாங்கள் சென்று இவரை முதல் வழிபட்டு விட்டுத்தான் இதை கடந்து அங்கே தீர்த்தம் கரைக்கு செல்ல போகிறோம். அதற்கு முதல் கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலுக்குள்ளே போய்த்து அந்த கோயிலுக்கு பின்புறமாக இந்த இருக்கிறது அகத்திய மாமுனிவர் சிலை, கருங்கல்லால் செய்யப்பட்ட சிலையை பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து லிங்கம், அதாவது பழங்காலத்து லிங்கம். உடைக்க சிதைவடைய நிலையிலேயும் இது வணங்கி கொண்டிருக்கிறாங்க மக்கள். அதற்கு அடுத்ததாக விநாயகர் சிலை. அதற்கு அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா அகத்திய மாமுனிவர் சிலை, அகத்தியர் சிலை இருக்குது. கருங்கல்லால் செய்யப்பட்ட இந்த சிலையை பல்லாயிரக்கணக்கான சிவடியார்கள், அகத்திய மாமுனியின் அடியார்கள் வந்து பார்வையிடுறாங்க. அந்த அகத்தியர் கோயில் ஒரு காடு வனப்பிரதேசத்தில் இருக்குது. இந்த கல்லுகளை பார்க்க போனால் இதெல்லாம் ஒரு மருத்துவ சார்ந்த மலைக்கல்லுகள். தானாக நிலத்திலிருந்து சிறிய கல்லாக முளைத்து வருகின்ற ஒரு மூலிகை சம்பந்தப்பட்ட மருத்துவ கல்லுகளை இங்கு வேலியாக இட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயம் கட்டப்படுறதுக்கு வளர்ச்சி. இந்த ஆலயம் தற்போது தான் வேலைகள் ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
அந்த வகையில் இந்த ஆலயத்தை பார்த்துட்டு நாங்கள் இப்போ எங்கே செல்ல போகிறோம்னா, இந்த ஆலயத்திலிருந்து தான் சிவன் பார்வதியை எடுத்துக்கொண்டு அகத்திய மாமுனிவர் தீர்த்தமாடிய ஒரு இடமாக கருதப்படுகின்ற ஒரு மகாவலி கங்கை பரந்து ஓடுகின்ற பெரும் ஒரு ஆற்று நிலப்பரப்பு அங்கு செல்ல போகிறோம். அங்கு இதைவிட அதிகமான தூரம் இந்த பார்த்தா தெரியும், ஒரு பெருங்கட்டு, ஒரு வாகனம் தான் போக முடியும், அடுத்த வாகனம் மாற முடியாது, பெரும் குளக்கட்டு. அதன் மேலால் கனதூரம் நீண்ட தூரம் பயணித்து அதிலிருந்து உள்ளுக்கு இறங்கி உங்களுக்கு பார்க்க தெரியும், அந்த நந்திக்கொடி பறந்து கொண்டிருக்கிற இந்த இடத்தின் ஊடாக கீழே இறங்கி நீண்ட தூரம் ஒரு வன சார்ந்த இரண்டு பக்கமும் பழமை வாய்ந்த காடுகள், மரங்கள் நிறைந்த ஒரு பழமையான ஒரு காட்டின் ஊடாக செல்ல வேண்டியிருக்கிறது. இங்கு செல்வதற்கு என்ற ஒரு வீதியே இல்லாத ஒரு காடு. இதுக்கு வீதி வருடந்தோறும் தான் உருவாக்கப்படுகிறதாகவும் கதை. ஏனென்றால் வருடத்தில் ஒரு தடவை தான் இதுக்கு உற்சவம். உற்சவம் என்ன, அங்கிருந்து கொண்டு வருகின்ற இந்த பார்வதி பரமேஸ்வரன் விக்கிரகத்தை இங்கு வைத்து ஒரு நாள் சடங்கு செய்து தீர்த்தமாடுகிறார்கள். ஆடி அமாவாசை தீர்த்தம். அப்போ அது கொண்டு போகிறதுக்காகவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வருவதற்காகவும் இந்த வீதியை ஒரு வருடத்தில் ஒருக்கா உற்சவம் ஆரம்பிப்பதற்கு, அதாவது ஆடி அமாவாசை ஆரம்பிப்பதற்கு 2 மாதங்களுக்கு முதலே இந்த வீதிகளை வெளியாக்குகின்ற வேலைகளும் ஆலயத்தை துப்புரவு செய்கின்ற வேலைகளும் இடம்பெறுவதாக அங்குள்ள நிர்வாகிகள் கூறியிருந்தார்கள். அந்த வகையில் யானைகள், வேறு வேறு மிருகங்கள் அந்தந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் மக்கள் செல்லுகின்றார்கள். பாதுகாப்பு பிரிவினரும் தங்களோட பாதுகாப்பையும் வழங்கியிருக்கின்றார்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும், ஒரு பரந்த காடு, மனிதர்களே பயன்படுத்தாத வராத காடு. வருடத்தில் ஒரு தடவை தான் இந்த காட்டுக்குள்ளால அடியவர்கள் ரொம்ப தூரம் இருந்து, அதாவது நான் அங்கு அவதானித்த அளவில் மட்டக்களப்பில் இருந்து வருகை தந்தவர்கள் குறைவாகவும், வேறு திருகோணமலை மாவட்டமாக இருக்கட்டும், கொழும்பு, கண்டி, அப்படி யாழ்ப்பாணம், அதைத் தொடர்ந்து வெளிநாடுகளிலிருந்து கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள், எண்ணிலடங்காத மக்கள் இங்கு வருகை தந்திருந்தார்கள். மிக பெருமொரு ஆலயத்துக்கு வருகின்றது போல் வருகை தந்திருந்தார்கள். ஆனால் அங்கு சென்று பார்த்தால் தான் தெரியும், சிறியதொரு ஆலயம், ஆலயத்தில் விக்கிரகம் கூட இல்லை, ஒரு பந்தல் மாதிரி இருக்கின்ற ஒரு இடத்தில் வருடந்தோறும் தான் அங்கு விக்கிரகத்தை கொண்டு வைத்து பூஜை செய்கின்ற ஒரு இடத்தில் இவ்வளவு ஒரு பல்லாயிரக்கணக்கான இடம் இது மக்கள் வருகின்றார்கள் என்றால் அது ஒரு அதிசயமே தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த அகத்திய மாமுனிவர் வந்து தீர்த்தமாடிய அந்த புனித தலத்தில் மக்களும் வந்து தங்களுடைய பாதங்களை பதித்து இந்த மகாவலி கங்கையில் தீர்த்தமாடுகின்ற வேளையில் தங்களோட தோஷங்கள் நீங்கும் என்கின்ற ஒரு சிறந்த ஆழ்ந்த நம்பிக்கையில்தான் இங்கு மக்கள் குடை சூழ்ந்து வருவதாக ஒரு வரலாறுகள் கூறுகின்றன. உங்களுக்கே பார்த்தா தெரியும், இது வந்து மதிய டைமில் எடுக்கப்பட்ட வீடியோ. ஆனாலும் பல ஆயிரக்கணக்கான கடைகளும் மக்களும் சூழ்ந்த வண்ணம் உள்ளார்கள். நான் இரவு நேரங்களிலும் இந்த இடத்தை வீடியோ செய்து போட்டிருக்கிறேன். அடுத்த கட்டமாக அதை பார்க்கலாம். அதிலும் கூட உங்களுக்கு தெரியும், இதில் நிற்பதை விட அதிகமான மக்களும் அதிகமான கடைகளும் அதில் தெரியுது. இது மதிய டைமில் அப்போ தான் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போவே எப்படி என்ன பாருங்கள், கொட்டிலெல்லாம் அடித்து கிடக்குறாங்க. ஒரு நாளைய பூசைக்கு கூடாரமெல்லாம் அடித்து மக்கள் தங்கி இருக்கிறாங்க. இதுதான் அந்த ஆலயம். இது ஆலயத்தை சுற்றி வரக்கூட ஒரு சிவர் இல்லாமல் வினரால் மறைத்து வைத்திருக்கிற ஆலயம். அதற்கு பின்னுக்குத்தான் இந்த மகாவலி கங்கையின் ஒரு கிளை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மகாவலி கங்கை இந்த கிளையில்தான் அகத்திய மாமுனிவர் வந்து தீர்த்தமாடி இங்கே சிவனை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதாகவும் ஒரு வரலாற்று கதைகள் இந்த ஆலயத்துக்கு உண்டு. ஆகையால் இந்த ஆலயத்தை பார்ப்பதற்கு தரிசிப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்தியா இருந்து கூட மிக பெரும் ஒரு ஆன்மீகவாதிகள் இங்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். யாரால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இறைவனால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். உலகிலேயே ஒரு அகத்திய மாமுனியின் பிரசித்தி பெற்ற இடம் இலங்கையில் ஒரு வனப்பிரதேசத்தில் இருக்கிறது. அங்கு சென்று வணக்கத்தை நிகழ்த்தி வரும்படி அனுப்பப்பட்டு இங்கே வந்ததாகவும் பலர் கூறியதாகவும் அங்குள்ள நிர்வாகிகள் தெரிவித்ததை கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பிரதிஷ்டி பெற்ற இந்த தலத்தில் நாங்களும் சென்று வழிபாடு செய்து ஆடி அமாவாசை என்கின்ற தீர்த்தத்தை ஆடி வந்திருக்கின்றோம். இறைவனின் திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ஒரே நொடியில் கிடைக்காவிட்டாலும் பல வருடங்கள் சென்றாலும் கிடைக்கும். ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குடை சூழ்ந்து வருகின்ற இந்த இடத்தில் இறைவனை யார் ஒரு நிலையாக வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் தன்னருளை வாரி அள்ளி வழங்குவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் இங்கு பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மதங்களை சார்ந்தவர்கள் இங்கு மத இன மொழி பேதமன்று இங்கு கலந்து கொண்டு எம்பெருமானை தரிசனம் செய்கின்றார்கள்.
அதே போன்று பார்த்தீங்களா இருந்தால் தீர்த்தமாடுவதும் நான் அடுத்த வீடியோவில் காட்டியிருப்பேன். பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மொழி சார்ந்தவர்கள், இனம் சார்ந்தவர்களும் எந்தவித ஒரு வேறுபாடுமின்றி தீர்த்தமாடுகின்றார்கள். இதில் என்ன அதிசயம் என்று பாருங்கள். ஒரு வனத்தில் யாருமே அறியாத ஒரு வனம், பல தூரம் யாரும் மெனக்கட்டு அங்கு செல்ல மாட்டார்கள். எவ்வளவு மக்கள் பல பிரதேசங்கள், பல மாவட்டங்களில் இருந்து வந்து கூடாரம் அடித்து இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு மாத சடங்குக்கு வந்திருப்பது போல்தான் இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு நாள் சடங்கு, ஒரு இரவு சடங்கு மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த தலத்தில் ஒரு இரவு சடங்குக்காக இந்த மக்கள் வந்து கூடாரமிட்டு இந்த காடு வழியெல்லாம் தங்கியிருக்கிறாங்க. அந்த கூடாரங்களை பார்க்கும்போது மாதக்கணக்கில் இருப்பவர்கள் கட்டிய கூடாரங்கள் போல் தான் இருக்கிறது. ஒரு நாள் சடங்குக்காக ஒரு நாள் வந்து கூடாரங்கள் அமைத்து இங்கு மக்கள் தங்கி நிற்கின்றார்கள் என்றால் ஆலயம் பெரிது என்பது முக்கியமில்லை, அங்கு இறைவன் இருக்கிறாரா என்பதுதான் முக்கியம். இறைவனின் அழைப்பு இல்லாமல் அங்கே யாரும் வர முடியாது என்பதுதான் 100% உண்மையான கருத்து. அந்த வகையில் தொழிலுக்கு வருபவர்கள் ஒரு வகையானவர்கள் இருப்பார், இறைவனை வணங்குபவர்கள் ஒரு வகையானவர்கள் இருப்பார். ஆலயமே இல்லாத ஒரு சிறு தீர்த்தமாடுகின்றதுக்கு இறைவனை வைக்கின்ற ஒரு மடம் மாதிரி கட்டப்பட்ட அந்த இடத்துக்கு இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அலை அலையாக அணிதிரள்கின்றார்கள் என்றால் அது இறைவனின் அழைப்பும் இறைவனின் செயலும் என்பதை விட எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்றுதான் உணர முடியும். பல மில்லியன் கணக்கில் செலவு செய்து கட்டப்பட்ட ஆலயங்களில் கூட இப்படியான பக்தர்கள் வருவது குறைவு. இறைவன் குடிசையில்தான் குடியிருப்பார் என்று சொல்லுகிறார்கள். மாடி வீடு மாதிரி கட்டிய ஆலயங்களை விட சிறு குடிசைகள் தான் இறைவன் குடியிருப்பாராம் என்று சொல்லுகிறார்கள். அது உண்மை என்பதை இங்கு காணக்கூடியமாக இருந்தது. சிறிய ஆலயமாக இருந்தாலும் அங்கு இறைவனின் திருவருளும் சக்தியும் இருப்பதால் தான் பல மாவட்டங்களிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் எமது அண்மை நாடாகிய இந்தியாவிலிருந்து கூட அனுப்பப்படுகிறார்கள். அசரீரியூடாக இங்கு செல்லும்படி இறைவனின் அருள் கிடைத்து வருகின்றார்கள். இங்கு ஆலயத்தில் உள்ளவர்கள் இவர்கள் வேறு எங்கேயும் செல்பவர்கள் இந்த ஆலயத்தை பார்ப்பதற்காக வந்தார்களா என்று வினவிய போது, இல்லை, இங்குதான் போய்த்து வரும்படி இந்தியாவிலிருந்து அவர்களை அசரீரி அனுப்பியதாகவும், அதை கேட்டவர்கள் வேறு எங்கேயும் செல்லாமல் இங்கேதான் வந்ததாகவும் வரலாற்று கதைகளை கூறுகின்றார்கள் இந்த ஆலய நிர்வாகத்தினர். உண்மையிலே அப்படி பார்க்க போனால் எங்கு இறைவன் அழைக்கின்றாராக இருந்தால் ஆலயமே இல்லாத இடத்தில் எவ்வளவு ஒரு மகிமை இருக்கின்றது என்பதனை நீங்கள் அறிவீர்கள். உண்மையிலே கேட்கும்போது மிகவும் ஒரு புத்துணர்ச்சி உருவாகிறது. நீங்களும் வாங்க, மூதூர் என்கின்ற இந்த நகருக்கு செல்லுகின்ற இடையில் ஒரு குறுக்கு பாதை செல்லுகின்றது. கங்குவேலி என்கின்ற கிராமங்களுக்கு செல்லுகின்ற பாதை. அங்கு நீங்களும் வந்து இந்த ஆலயத்தை கண்டுகளித்து அருள் பெறுமாறு உங்களை வேண்டி நிற்கின்றோம். நன்றி.